அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 12/8/2025 ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமையில் மகா சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் உங்கள் சங்கடங்கள் தீர சங்கடகர நாயகனை நினைத்து காலை எழுந்ததும் அதே இடத்தில் அமர்ந்து இருக்கை கூப்பி இந்த ஒருவரி மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நிறைய பேர் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு மட்டும்தாங்க பிரச்சனை, எல்லாரும் நல்லா இருக்காங்க. எனக்கு மட்டும்தாங்க அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க. என் குழந்தைங்க தான் சொல் பேச்சு கேட்டு நடக்க மாட்டேங்கிறாங்க, எல்லா குழந்தைகளும் நல்லா இருக்காங்க. இதை மாதிரிலாம் புலம்புறவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட தவறாம சொல்லுங்க. இல்லைங்க நானே இப்படித்தான் புலம்புவேன் அப்படிங்கிறவங்களாக நீங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வழிபாட்டுக்கு இருக்கு. நாம செய்யக்கூடிய பூஜைகளாகட்டும், விரதங்களாகட்டும், யாகங்களாகட்டும், நாம சொல்லக்கூடிய மந்திரங்களாகட்டும், இதை எல்லாமே நாம நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலனை நமக்கு கொடுக்காமல் போகாது. அன்றாடம் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் மந்திர தந்திர முறைகளையும் தொடர்ந்து நம்ம சேனலில் நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாளை தினம் காலை எழுந்ததும் நீங்க சொல்ல வேண்டிய ஒருவரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கணேசாய நமக, ஓம் கணேசாய நமக என்னும் மந்திரத்தை நீங்க எழுந்ததும் அதே இடத்துல அமர்ந்து, கிழக்கு திசையை நோக்கி மட்டும் அமர்ந்துக்கோங்க. அமர்ந்து இருக்கை கூப்பி மனதார விநாயகரை நினைத்து இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லி இந்த நாளை துவங்குங்கள். கண்டிப்பா பிள்ளையாரின் அருளால உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமா தீரும். நாளைய தினம் ஆடி மாதத்து கடைசி செவ்வாய்க்கிழமை, அந்த நாளில் செய்ய வேண்டிய மற்ற சூட்சுமங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.